பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மாத ராசி பலன், ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் இரண்டு முக்கியமான நாட்கள். ஜூன் 6ஆம் தேதி அமாவாசை திதி வருகிறது. ஜூன் 21 பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார். இந்த ஜூன் மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு சுமாரான பலன்களை தருமா, சூப்பரான பலன்களை வாரி வழங்குமா? ராசிநாதன் ராசியில் இருக்காருங்க, சூப்பர். ரெண்டாம் இடத்துல குருவே இருக்கார், ரெண்டு கூடிய சுக்கிரனும் இருக்கார். அதை விட இன்னும் சூப்பர். அப்போ குரு பார்வை பாருங்கள், உங்களுக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தை பதிய போகுது. 10ஆம் இடத்து அதிபதி சனி 11ஆம் இடத்துல இருக்கார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அமக்கலமாக இருக்குங்க, சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் செவ்வாய் ராசியில் இருக்கிறார், ஆனால் சனி பார்வையில் இருக்கார். சனி பார்வையில் ராசிநாதன் இருப்பது என்பது கொஞ்சம் டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டினை எடுக்க முடியாது, என்னதான் ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருந்தாலும். இருந்த போதிலும் இந்த ரெண்டாம் இடத்துல குரு சூப்பருங்க. பொருளாதார சுபீட்சம் ஏற்படும், குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ரெண்டு கூடிய சுக்கிரனும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 15 நாள் அங்கே இருக்கார், அடுத்த 15 நாள் வந்து மிதுனத்துக்கு போயிடுறார். அப்போ பொருளாதாரத்திலும் சுபிட்சம், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. அஞ்சாம் இடத்து அதிபதி சூரியன் 15 நாள் ரெண்டாம் இடத்துல இருக்க போகிறார். ரெண்டு கூடியவன் அஞ்சில் இருக்கிறது சிறப்பு தான். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம்.
மற்றபடி கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. புதன் பாருங்கள், 17 நாள் புதன் அதிகபட்சமாக புதன் அந்த வீட்டிலே ஆட்சி நிலையில் இருக்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். குறிப்பாக பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கலாம், சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த 5ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரணும். யாராவது உங்கள் சொத்து பத்துக்கு ஆட்டையை போடுறதுக்கு யாராவது ரெடியாக இருப்பாங்க. எனக்கு வரப்பு இது வரைக்கும் இருக்குது, வாய்க்கால் இது வரைக்கும் இருக்குது, நீங்கள் தான் என்னுடைய இடத்துல வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கலப்புவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் இருக்கும். ஆனால் இந்த மாதம் முழுவதும் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்கள் லக்னத்தை சனி பார்ப்பதும் 5ஆம் இடத்தை சனி பார்ப்பதாலும் சந்தோஷம் என்பது துளி கூட இருக்காது. பொருளாதார மேன்மை இருக்கும், சுபீட்சம் இருக்கும், நிம்மதி இருக்கும் குடும்பத்தில். ஆனால் உங்ககிட்ட துளி கூட ஒரு சந்தோஷம் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி 6ஆம் இடத்துல கேது இருந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லது செஞ்சிருந்தார் கேது, இப்பவும் நல்லது தான் செய்கிறார். 6ல் கேது எதிரி குழு பார்வையில் இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். குரு பார்வை, குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகத்தை தரும். பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை எதிர்பார்க்கலாம். மற்றபடி 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 2இல் ஆட்சி பீடம் 3ஆம் இடத்திலும் இருக்கிறார். இப்போ கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் நன்மைகள் நடக்கும். 8ஆம் இடத்தை சனியும் பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். ஒரு சிலருக்கு உடம்பு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு பிறகு அது சரியாகிவிடும். ஒரு சிலருக்கு கடன் சுமை பிரச்சனை ஏற்பட்டு பிறகு அது சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா 8ஆம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம். வரா கடன்கள் ஒரு சிலருக்கு வசூலாகும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 8ஆம் இடம் என்பது ரொம்ப சிறப்புங்க. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். சில பேர் லாட்டரி சீட்டு இதெல்லாம் வாங்குவாங்க பாருங்களேன். உங்களுக்கெல்லாம் திடீர்னு குருட்டு அதிர்ஷ்டத்தில் ஏதாவது 1-2 கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்பட போகிறது. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள், இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுங்கள், நல்ல சம்பாத்தியம். பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கம், பெட்ரோலியம் ப்ராடக்ட் போன்ற நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், சிறிய லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், தொழிலாளர்கள், முதலாளிகள் அனைவர்களுக்குமே இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதமாகத்தான் இது விளங்கப் போகிறது. வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். தாராளமாக போகலாம். உங்கள் ஜனனகால ஜாதகம் இடம் கொடுக்குது. இப்போ நீங்கள் வெளிநாடுக்கு போகணும், சம்பாதிக்கணும், இல்லை உயர்கல்விக்காக போகணும், உத்தியோகத்துக்காக போகணும் அப்படின்னா தாராளமாக போகலாங்க. நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் ராசிநாதன் ராசியில் இருப்பது 4ஆம் இடத்தை பார்க்க போது சொத்து பத்துக்கள் வாங்குவது விற்பது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்லது நடக்கும். விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம். ஆனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி வரும். பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும். சந்தோஷம் என்பது ஒரு துளியும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாடு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. 12ல் ராகு இருக்கிறதால பிஸியாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது. இந்த 8ஆம் இடத்தை குரு சனி பார்க்கிறது, குருவும் பார்க்கிறது.
சிலருக்கு அசிங்கங்கள் அவமானங்கள் ஏற்பட்டு பிறகு அது சரியாகக்கூடிய ஒரு நிலை. தேக ஆரோக்கியத்தில் கூட குறைவு ஏற்பட்டு பிறகு சரியாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். மற்றபடி இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்குது. கண் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, கார் டிரைவர், இரும்பு சாதனங்கள், இரும்பு உபகரணங்களை பயன்படுத்துபவர்கள், மெக்கானிசம் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கப் போகிறது. எட்டாம் இடத்தை பார்ப்பது தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார். அப்போ இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, துப்பறியும் நிபுணர்கள், துப்பறியும் ஆராய்ச்சியாளர்கள், இவங்கெல்லாம் புதுசு அந்த மறைந்து போன விஷயங்களை உலகுக்கு வெளியே கொண்டு வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். குறிப்பாக காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. சுக்கிரன் இரண்டில் இருப்பதால் துணி வியாபாரம், நகை வியாபாரம், இன்டீரியர் டெக்கரேஷன், வீடு இன்டீரியர் டெக்கரேஷன் அழகுபடுத்துதல், ஒப்பனை கலைஞர்கள், வர்ணம் பூசுபவர்கள், அதாவது வீட்டை பெயிண்ட் பண்ணுறவங்க, இது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு ஒரு பொற்காலமாகத்தான் விளங்குகிறது. நல்ல வேலைவாய்ப்பு கிடைக்கும், சம்பாத்தியம் கிடைக்கும், சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த நாலாம் இடத்த அதிபதி சந்திரன் 2.25 நாள் ஒரு வீட்டில் இருப்பார். மீனத்தில் ஆரம்பித்து மறுபடியும் மீனத்திலேயே முடிகிறார். அப்போது வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். உங்கள் தாய்க்கு கூட அப்படி ஒரு நிலை ஏற்படும். அவங்க ஏதாவது கோயில் குளங்களுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக உண்டாகும். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், அதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் 19, 20, 21 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க.
நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டாலே பாதி பிரச்சனை தலைக்கு வர்றது, தலைப்பாயிட போகும். சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாயை சனி பார்ப்பதால் இந்த மெக்கானிசம் ஃபீல்டு, டெக்னிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதுலேயும் இந்த மிஷின் ஆப்ரேட்டர்ஸ் இது போன்ற அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும். கையில் காலில் அடிபடக்கூடிய ஒரு நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு தலையில் கூட அடிபடலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.